மதன் வேலை செய்கிறார்கள், மகள் படிக்கிறார். அப்படிங்களா? Okay okay, super. என் பையன் இந்த வருஷம் பத்தாவது, ஆனால் ஒன்பதாவது தான் படிக்குது. ரெண்டாவதும் இந்த வருஷமும் ஒன்பதாவது தான். மூணு லைக்கு மட்டும் போட்டு கமெண்டே யாரும் போடல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன தெரியுமா ஒரு கஷ்டம்? முருகன் ஹாய், வாங்க வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன தெரியுமா கஷ்டம்? ஒரு Video டெலீட் பண்ணாலும் மூணு மாதத்துக்கு வியூவர்ஸ் போகாது. நான் கோவத்தில் இந்த ஆளுக்கும் எனக்கும் ஒரு சண்டை வந்துச்சா, அதனால வீடியோலாம் டெலீட் பண்ணனா வியூஸே போக மாட்டேங்குது. ஆமாம் சொன்னேன், இந்த மாதிரி வேறு யாரோ பதிமூணு ரூபாய் பதிமூணு காலுக்கு கேட்டிருக்குறாங்க, அதனால் நீங்கள் பதிமூன்றரைக்கு முடிங்க அப்படின்றது சொன்னாங்க. எனக்கு பஸ்ஸில் வர வர என்னால் அங்கே கத்திகிட்டு இருக்க முடியல, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு வச்சிட்டேன். என்ன ஊர் ஊர் பேர் எல்லாம் கேட்டு என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க போகிறீங்களா? கொடுக்கறதுனா கொடுங்க, ஒரு மூணு வருஷம் கழிச்சு கொடுங்க. அவனுக்கு இப்போ தான் பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே மறக்காமல் என் பையனுக்கு பொண்ணு கொடுத்துருங்க. அப்போ ஊர் பேர் ஜாதகம் எல்லாம் கொடுக்கேன். சரி சகோ, எனக்கு மாலை ஜபம் செய்ய இருக்கிறது. ஓகே பாய். மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திக்கலாம். எனக்கும் சேர்த்து ஜபம் பண்ணுங்க.
நம்ம பிறகு சந்திக்கலாம். நீங்கள் எப்போ லைவ் வருவீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் எப்போ லைவ் வருவேன் எனக்கே தெரியாது. சந்தோஷமா இருந்தாலும் வந்துடுவேன், கோபமாக இருந்தாலும் வந்துடுவேன். எப்போ நான் லைவாக போடுவேன்னு எனக்கே தெரியாது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் வச்சு ஆன் பண்ணி விட்ருங்க. நான் எப்போ லைவ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மற்றபடி சின்ன வீடியோஸ் நிறைய போடுவேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே அந்த Video சுற்றி என் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, சேனல் லோகோ ஃபோட்டோ, அதை சுற்றி சிகப்பு கலரில் காட்ட அப்போ நான் லைவ் போட்டிருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி சகோ, நான் வருகிறேன். நன்றி. ஓகே, பாய். உங்களுக்காகவும் நான் ஜெபித்துக் கொள்கிறேன். Super, thank you. ஆ மறக்காம நாளைக்கு, இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் உகந்த நாள். நாளைக்கு வேண்டிக்கோங்க. மெ மெழுகுவர்த்தி வச்சு எனக்காக ப்ரே பண்ணுங்க. அப்போ சி நல்லா பலிக்கும். ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ராஜி சிஸ்டரு ஊற்ற பச்சை தண்ணி ஊற்றி கொடுத்த மும்பரமாக பேசும்போது பெல் அடிச்சுட்டு போகிறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மறக்காமல் மெழுகுவர்த்தி வச்சு வேண்டிக்கோங்க, என் உடம்பு சீக்கிரம் சரியாக போகணுன்னு. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராஜி சிஸ்டர் வேண்டிக்கிட்டாங்க. அவங்களும் கிறிஸ்டின் தான், ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க. Okay, bye.
Bye.
எங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சாம். திருவண்ணாமலையில் மழையாம்.